அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு மிக முக்கியமான போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். என்ன அந்த போராட்டம், ஏன் இந்த போராட்டம் என்பது குறித்து இந்த காணொளியில விரிவா பார்ப்போம் வாங்க. இன்றைய தினம் வரலாற்று சரித்திரமிக்க நாள். வன்னியர்களினுடைய வாழ்க்கையிலே ரத்தத்தால் எழுதப்பட்ட ஒரு சரித்திர யுத்தத்தை கண்ட நாள். 21 தியாகிகளை, இன்னுயிர் தியாகிகளை, அவர்களுடைய உயிரை நீத்த நாள். எதற்காக? பங்களாவிற்காகவா, சொகுசு வாகனத்திற்காகவா என்று கேட்டால் கிடையாது, இடஒதுக்கீட்டிற்காக. ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையானவற்றை அந்த நாட்டினுடைய அமைச்சகம் செய்ய வேண்டும். அதே போல இங்கே வன்னியர்களுக்கு எதுவும் செய்யாத நிலையில் கல்வியில, வேலைவாய்ப்புல, பொருளாதாரத்தில் பின்தங்கிய சமுதாயம் முன்னேற வேண்டும் என்பதற்காக மருத்துவர் ஐயா அவர்களுடைய தலைமையிலே இன்றைய தினம் 1987 ஒரு போராட்டம் நடந்தது. அதில் நம்முடைய தாய்கள் உயிர் நீத்தாங்க இடஒதுக்கீடுக்காக. இன்னும் அந்த இடஒதுக்கீடு முழுமை பெறல. காலம் கடந்தும் நம்மளுடைய இடஒதுக்கீடை நாம் அனுபவிக்க முடியல. முழுமையா நமக்கு கிடைச்சதானா கிடைக்கல. கலைஞரினுடைய நரிதந்திரத்தால 107 சாதிய வன்னியர்களோட 108 இணைச்சு இன்னைக்கு நாம மிகவும் பின்தங்கிய நிலையில தான் இருக்கிறோம். இந்த சூழல் மாற வேண்டி பலதரப்பட்ட போராட்டத்தை மருத்துவர் ஐயா அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் செய்தாங்க. இந்த தருணம் தேர்தல் தருணம். அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் தேர்தலுக்காகவாவது எங்களுக்கான இடஒதுக்கீடை மீண்டும் கொடுங்கள் என்பதை வலியுறுத்தி இந்த தேர்தல் அந்த வன்னியர்களுடைய வாக்கியாவது வாங்கி தொலை, ஆனா எனக்கான இடஒதுக்கீடை கொடு, என் சமுதாயம் முன்னேற இந்த இடஒதுக்கீடு அவசியம் என்பதனை வலியுறுத்தி மருத்துவர் ஐயா அவர்களுடைய வழியிலே, மாவீரன் காடுவெட்டியார் அவர்களுடைய நினைவிலே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டிசம்பர் 17ஆம் தேதி ஒரு போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். என்ன போராட்டம் தெரியுமா? சிறை நிரப்பும் போராட்டம். 5 லட்சம் பேருக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். சிறை நிரப்பும்னா கலவரம் பண்றதோ அடிதடியோ வேற எதுவுமே கிடையாது, வேற எதுவும் கிடையாது. கைதாகி தங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்கணும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சிறைகளையும் நாம் நிரப்ப வேண்டும். இந்த போராட்டத்துமே அறவழியில் நடக்கணும், யாருக்கும் எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது என்பதனை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்றைய தினத்தில் அறிவித்திருக்கிறாரு. அனைவரும் வாருங்கள், நமக்கான உரிமையை பெற வேண்டும் என்றால் நாம் ஒன்று திரள வேண்டும். மருத்துவர் ஐயா அவர்கள் திரட்டிய அந்த கூட்டம் பெரும் படைதான் இன்று வரை நமக்கான அடிப்படை இடஒதுக்கீடையாவது அனுபவிக்க அறிவுறுத்தியது. இன்னைக்கு நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நாம் செல்ல வேண்டும். நமக்கான இடஒதுக்கீடு முழுமையாக கிடைக்க வேண்டும். இல்லையெனில் இந்த மண்ணில் நாம் பிரஜைகளாக மாற்றப்படுவோம். நம்ம ஏற்கனவே அந்த சுச்சுவேஷன்ல தான் இருக்கிறோம், அந்த சூழல்ல தான் இருக்கிறோம். ஆகையினால அனைவரும் இந்த போராட்டத்திற்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நமக்கான உரிமை, நமக்கான இடஒதுக்கீடு, நமக்கான இடஒதுக்கீடு நமக்கான உரிமை என்பதை வலியுறுத்தி டிசம்பர் 17 நடக்கக்கூடிய போராட்டத்திலே பெருந்திரளாக பங்கேற்போம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.